Hello world for ever. நெஞ்சு வலி, அதாவது நெஞ்சு சுற்றி வலி இருந்துச்சுனாவே வந்து அது வந்து நம்ம ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு அப்படின்னு சொல்லி தான் நம்ம எடுத்துக்கிறோம். பட் அப்படி கிடையாது. அது இதயம் சம்பந்தம் இல்லாத ஒரு 6 வகை நெஞ்சு வலிகள் வந்து இருக்கு. ஸோ அந்த 6 வகை நெஞ்சு வலிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். ஏன்னா மாரடைப்பு அப்படின்னா அந்த இடது பக்கமுடைய ஷோல்டர், கழுத்து, கை வரையும் சிவியர் பெயினாக இருக்கும். கிட்டத்தட்ட 15 நிமிஷத்துக்கு மேலே பயங்கர பெயினாக இருக்கும். பட் அது போக என்னென்ன வகையான நெஞ்சு வலிகள்லாம் இருக்குது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனிவே என் Pandi Statement. So நெஞ்சு வலிகள், அதாவது இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மாரடைப்பு மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியும். அப்படி இல்லாமல் நெஞ்சு வலிச்சிச்சுன்னா கேஸ் ட்ரபிள், அதாவது வாயு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். பட் இது போக என்னென்ன பிரச்சனைகள்னால நம்ம உடம்புல வந்து நெஞ்சு வலிகள் வந்து உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் பிளாடர் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்த நீர் பை இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த பித்த பையிலேருந்து பித்த நீர் வந்து சுரக்கிறது வந்து கம்மியானாவோ இல்லை வந்து அந்த இதோடைய அந்த பித்த நீர் வந்து ரொம்ப கெட்டியாக சுரந்தாவோ, ஸோ ஏன்னா அந்த பித்த நீர் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கல்லீரல் இருக்கும். கல்லீரலுக்கு கீழே வந்து அந்த பித்த நீர் வந்து சுரக்கும், அந்த பித்தப்பை இருக்கும். அந்த பித்தப்பையில் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்பட்டால் கூட நெஞ்சு வலி ஏற்படுறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வலது சைடு வந்து நெஞ்சு வந்து பெயினாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி கேஸ் ட்ரபிள், அதாவது வயிறு பகுதியில், முன்சீரோடுகள் பகுதியில் வந்து அந்த வயிறு பகுதியில் வந்து கேஸ் ட்ரபிள், அதாவது அந்த கேஸ் ரிஃப்ளெக்ஷன் ஆச்சுன்னா வந்து இந்த மாதிரி நெஞ்சு எரிச்சல், நெஞ்சு வலி வந்து தோன்றும். ஸோ 2 காரணங்கள். மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம நுரையீரலை சுற்றி நுரையீரலில் ஒரு லேயர் மாதிரி இருக்கும். ஸோ அந்த நுரையீரலுக்கும் நுரையீரல் பக்கத்தில் அந்த லேயருக்கும் இடையில உள்ள அந்த கேப்பில் வந்து நீரோ இல்லை ஏரோ அதிகமாக வந்து அதில் வந்து ஃபில் ஆகும்போது நுரையீரல் வந்து ரொம்ப சுருங்கிடும். ஸோ அந்த இடத்துல அப்போ வந்து பெயின் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதுவும் வந்து ஒன் ஆஃப் the காரணம். ஸோ கணையத்தில் ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏற்பட்டாலும் இந்த மாதிரி செஸ்ட் பெயின் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிப்ஸ், மார்பு பகுதியில் உள்ள எலும்புகள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த எலும்புகளில் ஏதாச்சும் அடிபடும் போது இல்லைன்னா வந்து ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு பொருளை தூக்கும்போது ஏதாச்சும் இந்த எலும்புல ஏதாச்சும் ஒரு ஜஸ்ட் ஒரு இதாச்சுன்னா ஸோ அதுவும் பெயின் வந்து நெஞ்சு வலியை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இசிஜி எடுத்து பார்த்தோம்னா நம்ம வந்து இதயத்தில் வந்து ஏதாச்சும் இதயத்தில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா ஸோ அதுக்கு எந்த நெஞ்சு வலி உண்டாச்சுன்னா இசிஜி எடுத்து பார்த்தோம்னா தெரியும். ஸோ எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா மற்ற எங்கே ஏற்படுதோ, எந்த இடத்துல பெயின் ஏற்படுதோ எல்லாத்தையும் நம்ம கண்டுபிடிச்சலாம். ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக அவேர்னஸாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். பட் என்னதான் நெஞ்சு வலி ஏற்படுறதுக்கு என்னென்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30% வந்து இதயத்தில் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மீதமுள்ள 40% பார்த்தீங்கன்னா அந்த செஸ்ட் பெயின் ஏற்படுற காரணம் இந்த வயிற்றுல உள்ள கேஸ் ரிஃப்ளெக்ஷனால ஏற்படுது அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது இந்த பித்த நீர்ல இருந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்து, நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த லங்ஸ்ல ஏதாச்சும் அந்த லங்ஸுக்கும் லங்ஸ் லேயருக்கும் இடையில ஏற்பட்ட அந்த கேப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏற்பட்டாலும் நெஞ்சு வலி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த ரிப்ஸ், இந்த எலும்புகளில் ஏற்படக்கூடிய நெஞ்சு எலும்புகளில் ஏற்படக்கூடிய இதுல வந்து பெயின் ஏற்படும். இது மாதிரி நிறைய காரணங்கள் வந்து இருக்கு நெஞ்சு வலி ஏற்படுறதுக்கு. பட் மிக முக்கியமான காரணம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டியது, ஏன்னா மாரடைப்பு வந்து யாருக்கு வேணாலும் எந்த டைம் வேணாலும் வந்து ஏற்படலாம். ஸோ அப்போ வந்து அந்த பெயின் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம ஒரு முன் உதாரணமாக ஒரு ஒரு முன்னெச்சரிக்கையாகவே நம்ம இருக்கணும். ஏன்னா அந்த பெயின் வந்து ரொம்ப சிவியராக இருக்கும். ஸோ அது வந்து எந்தெந்த மாதிரி பெயின் எல்லாம் ஏற்படும், ஏன்னா நம்ம வந்து சாதாரணமும் எடுத்துக்க முடியாது. நெஞ்சு வலி ஏற்பட்டுச்சுன்னா ஸோ இது இந்த மாதிரி கேஸ் ட்ரபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க முடியாது. பட் எந்தெந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து அதுக்கு தென்படும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அவேர்னஸாக இருக்க வேண்டியது நம்ம ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அது போக இந்த மாதிரி நெஞ்சு வலியெல்லாம் வந்து நம்ம உடம்புல வந்து உண்டாகும் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ ஏன்னா வந்து ஜஸ்ட் பெயின்னா வந்து மாரடைப்பு மட்டும் கிடையாது. ஸோ அது போக நிறைய பெயின் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து மெடிக்கல் ரிலேட்டடாக வந்து சொல்லப்படுது. பட் அது போக வந்து நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கான சிம்டம்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி பெயின் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து தெரியும். ஏன்னா வந்து இடது சைடு, இடது கழுத்துல இருந்து பின்னாடி முதுகுல இருந்து இடது ஃபிங்கர் வரையும் வந்து சிவியர் பெயினாக இருக்கும். ஸோ பயங்கர வியர்க்கும், அது போல ஜெஸ்ட் பெயின் வந்து பயங்கர சிவியராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு பெயின் இருந்தாலுமே நம்ம வந்து டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பட் இது வந்து ஒரு அவேர்னஸான வீடியோ. ஸோ இது ரிலேட்டான சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.